மேஷ ராசிக்கு மிக மிக சிறப்பான நல்ல நாள். நாலாம் இடத்தில் நாலு குடைவன் ஆட்சி, ஏழாம் இடத்தில் ஏழு குடைவன் ஆட்சி, பதினோராம் இடத்தில் பதினொன்னு குடைவன் ஆட்சி. இப்படி முக்கியமான கிரகங்கள் எல்லாம் தங்களுடைய சொந்த வீட்டிலேயே அமர்ந்து ஆட்சி பலம் பெற்று ஸ்வட்சேத்திரமாக விளங்குகின்ற அற்புதமான கிரக அமைப்பு. எனவே மேஷ ராசி அன்பர்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என திட்டமிடுகிறார்களோ அவை அனைத்தையும் அழகாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல நாள். எந்தவித இடையூறும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்திலே நல்ல வருமானம் கிடைக்கும். வியாபாரத்தை பெரிய அளவிலே வளர்ச்சி அடைய செய்வதற்கான வாய்ப்பு இப்பொழுது உருவாகும். சுய தொழில் செய்பவர்கள், உத்தியோகத்திலே இருப்பவர்கள் ஆகியோருக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான நல்ல நேரம். நீங்கள் வேலை பார்க்கும் இடத்திலே உங்களது செல்வாக்கு அதிகரிக்கும், மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. திருமணமாகாத மேஷ ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயிக்கப்படும். மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறும். ஐந்தாம் இடத்திலே ஐந்து குடைவன் வலுவாக ஆட்சி பலம் பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்றிருக்கிறது. ஐந்தாம் இடத்தில் ஐந்து குடைய புதன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பூர்வ புண்ணியம் வலுப்பெற்றிருக்கிறது. எனவே பதவிகள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் நீண்ட காலம் வேலை பார்த்த இடத்திலிருந்து மீண்டும் ஒரு அழைப்பு வரும். வந்து ஒரு சின்ன அசைன்மெண்ட் இதை மட்டும் பண்ணி கொடுத்துட்டு போங்களேன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. வேலையை ராஜினாமா செய்தவர்கள் அல்லது வேலையிலிருந்து ஓய்வு பெற்றவர்கள் கூட மீண்டும் ஒரு சிறிய வேலைக்காக பழைய அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதன் மூலம் மகிழ்ச்சி அடைவீர்கள், வருமானம் கிடைக்கும். இளைஞர்கள், ரிஷபராசி இளைஞர்கள் யாராவது வேலை தேடி கொண்டிருந்தால் இப்ப வேலை கிடைச்சிடும். அதுவும் நல்ல வேலையா கிடைக்கும், நிரந்தர வேலையா கிடைக்கும். நிறைய பேருக்கு வேலையில வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரு நிரந்தர தன்மை இல்லை. நாற்காலி ஆடிட்டே இருக்கும், எந்த நேரத்துல கவிழுன்னு தெரியாது, எந்த நேரத்துல யார் கவிழ்ப்பாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி நிரந்தரத்தன்மை இல்லாத ஒரு ஜாப்ல இருந்தா பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்காது. ஒரு மனிதனுக்கு வந்து நமக்கு வருமானம் இருக்கு, அடிப்படை தேவைகளுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமேல் மேற்கொண்டு சம்பாதிச்சா எனக்கு பெரிய அளவுல ஏதாவது சொத்து பத்து வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்தாதான் மேற்கொண்டு யோசனையே வரும். அடிப்படை தேவைக்கே வந்து இங்க வந்து ததி கிடத்தம் போட்டிருந்ததுன்னா அவனுக்கு மைண்ட் வேலை செய்யாது. அதனால வந்து வேலை என்பது மிக முக்கியமான ஒன்று. அது இப்பொழுது நிரந்தரமாகும். அதிலே வருமானம் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். பிள்ளைகள் இப்பொழுது தொலை தூரத்திலே சென்று சம்பாதிக்க செல்வார்கள். அவர்கள் நல்ல வருமானத்தை சம்பாதித்து பெற்றோர்களை பார்த்துக் கொள்வார்கள். எனவே இது ஒரு நல்ல நாள். மிதுன ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். ராசி அதிபதி நாலாம் இடத்திலே உச்சம். ராசி அதிபதி புதன் ராசிக்கு நாலாம் இடத்தில் உச்சமடைந்திருக்கிறது. எனவே இது ஒரு நல்ல நேரம், நல்ல கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. நாலில் நாலு குடைவன் உச்சம், ஒன்பதில் ஒன்பது குடைவன் உச்சம், இரண்டில் இரண்டு குடைவன் உச்சம். இப்படி முக்கியமான இடங்களிலே முக்கியமான கிரகங்கள் எல்லாம் ஆட்சி அல்லது உச்சம், ஆட்சி உச்சம் மாறி மாறி இருக்கு. புதன் உச்சம், சந்திரன் ஆட்சி, சனி ஆட்சி. புதன் உச்சம் அண்ட் ஆட்சி ரெண்டும் சேர்ந்து ஆட்சியும் பெற்று உச்சமும் பெற்று இருக்கிறது. எனவே இந்த நேரம்லாம் வந்து இந்த மாதிரி கிரகம் வரும்போது டக்குன்னு என்னென்ன முக்கியமான வேலையை முடிச்சிடணும். இந்த மாதிரி கிரக அமைப்பு வரும்போது ஜோதிடர்கள் என்ன பண்ணணும்னா, ஏதாவது வேலை இருந்தா, முக்கியமான வேலை இருந்தா இப்பயே முடிச்சுக்கோ. வியாபாரத்தை வளர்க்க வேண்டும், அதை இப்போவே செய். வீடு கட்டலாம் என நினைக்கிறேன், அதை உடனடியாக செய்துவிடு. நாலாம் இடத்திலே புதன் உச்சமாக இருக்கிறது. இப்பொழுது வீடு கட்ட ஆரம்பித்தால் நல்லபடியாக முடியும். தொழிலை விரிவுபடுத்துவது, வீடு கட்டுவது, வாகனம் வாங்குவது, நீண்ட காலமாக முடிவுக்கு வராத பிரச்சனைகளை பேசி முடிவுக்கு கொண்டு வருவது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நாள். கடக ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ராசியிலேயே ராசி அதிபதி சந்திரன் வலுவாக ஆட்சி பலம் பெற்று இருக்கிறது. தாய் மாமாவிடமிருந்து ஏதாவது ஒரு தகவல் வரும். இன்னைக்கு ஒரு நியூஸ் வரும். மாமா வீட்டுல இருந்து நியூஸ் வரும். மாமாவுக்கு குருமா குருமா ஒன்னே ஒண்ணு அப்படின்னு ஒரு நியூஸ் வரும். மாமா வீட்டுல இருந்து ஏதாவது ஒரு நல்ல நியூஸோட வருவாங்க. உங்களுடைய வாழ்க்கையிலே சில மாற்றங்கள் ஏற்பட போகிறது. உங்களுடைய தாய் மாமா வழியிலே உங்களுக்கு ஏதேனும் உதவி இப்பொழுது கிடைக்கும். நீங்கள் உதவி பெறும் நிலையில் இல்லை, வசதியாகத்தான் இருப்பீர்கள். இருந்தாலும் தாய் மாமாவின் அன்பு, பாசம் இவற்றை நீங்கள் பெறுவீர்கள். தாயாருடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தாய் மாமன் வழி உறவு நன்றாக இருக்கும். தாய் மாமா சம்பந்தமான எல்லா விஷயங்களும் நல்லா இருக்கும். தாயாருடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வியாபாரம் நன்றாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவியரெல்லாம் கல்வியிலே வெகு சிறப்பாக முன்னேற்றம் அடைவார்கள். சிம்ம ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நாள். பன்னிரெண்டாம் இடத்திலே பன்னிரண்டு குடைவன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவை கட்டுப்படுத்த வேண்டும். பணம் நிறைய வரும், எக்கச்சக்கமா பணம் வரும். கடைசியில எண்ட் ஆஃப் the டே பார்த்தா உண்மை இருக்காது, எல்லாம் செலவாயிடும். ஒரே நாள்ல எவ்வளவு வந்தாலும் உடனே செலவாகும், உடனே வரும், உடனே செலவாகும், வரும் செலவாகும். பணம் வந்துட்டே இருக்கும், செலவாகிட்டே இருக்கும். இதுதான் இன்னைக்கு பலன். சிம்ம ராசிக்கு என்ன பலன்னா நிறைய பணம் வரும், நிறைய செலவாகும். ஆமா, வந்தா செலவு தான் பண்ணுவாங்க. எல்லாரும் உள்ள வச்சு பூட்டுவாங்களான்னு அந்த காலத்து மனுஷங்கெல்லாம் பணத்தை முதல்ல உள்ள வச்சு பூட்டிடுவாங்க. எனக்கு செலவுக்கு கொஞ்சம் கொடுங்க பாட்டி, இருறாது, ஒரு நாளாவது இருக்கணும்டா. வந்த பணத்தை உடனே எடுத்து கொடுக்கூடாது, ஒரு நாளாவது பீரோல இருக்கணும் அப்படிமா. அது என்ன அவங்களுடைய ஃபெய்த்தை தெரியல. ஒரு நாளாவது உள்ள இருக்கணும், அதை உடனே எல்லாம் எடுத்து கொடுக்க முடியாது, நாளைக்கு வா பார்க்கலாம் அப்படிம்பாங்க. அதை எடுத்து அந்த சாவி அப்படி எடுத்து அழகா அப்படி இருப்புல சொருகிக்குவாங்க. யாரும் எடுக்கிட்டே நெருங்க முடியாது, அந்த மாதிரி ஒரு இடத்த சொல்லிடுவாங்க. அது அந்த மாதிரி எல்லாம் இன்னைக்கு வந்து சிக்கனமா எல்லாம் மக்கள் இருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா இப்ப எல்லாரும் கார்டு ஒரு ஒரு செகண்ட்ல ஸ்வைப் பண்ணானா போச்சு, டடைங் அப்படின்னு உடனே மெசேஜ் வரும். Debited from your S B account dash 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 rupees twenty seven thousand five hundred and fifty four. அந்த மாதிரி எல்லாம் இப்ப செலவு பண்ணிட்டு இருக்கோம். பழைய காலத்துல செலவு பண்றதுக்கு வழியும் கிடையாது. எவ்வளவு செலவு பண்ணுவோம், வெளியே போனா என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு செலவு பண்றதுக்கான வழிகள் அதிகம். கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுன்றான், ஸ்கேன் பண்ணா பணம் போயிடுது டப்புன்னு, அடுத்த செகண்ட் பணம் அதுக்கு போயிடுது. அதனால இப்ப வந்து இந்த டெக்னாலஜி வளர வளர நம்ம பணத்தை இன்னும் கூட பத்திரமா பாதுகாக்கணுங்க. முன்னாலேயாவது வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி வைப்போம், இப்ப அப்படி இல்லை. நம்ம வீட்டு பீரோவே திறந்து வச்சிருக்கான், யார் வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். பாதுகாப்பு இல்லை. டெக்னாலஜி வளர்ந்ததால் பாதுகாப்பு இல்லை. அது எப்படி சார் டெக்னாலஜி வளர்ந்தா பாதுகாப்பு இல்லைன்னு நீங்க சொல்ல முடியும்? அவ்வளவுதான். நீங்க படி நீங்க படிக்காதவர், நீங்க அந்த காலத்துல ஏதோ படிச்சிருக்கீங்க. நாற்பது வருஷத்துக்கு முன்னால ஸ்கூலுக்கு போனாலும் நீங்க நாற்பது வருஷம் ஆச்சு நான் முடிச்சு காலேஜ் முடிச்சு, ஃபார்ட்டி இயர்ஸ் முன்னால படிச்சவர், ஆனாலும் உங்களுக்கு ஒன்றும் தெரியலன்னு என்ன சொல்லுவாங்க. இல்லைங்க, நான் நல்ல விஷயம் தெரிஞ்சு லேட்டஸ்ட் டெக்னாலஜி அப்டேட் பண்ணி சொல்றேன்.
இப்பொழுதெல்லாம் பணத்திற்கு பாதுகாப்பு கிடையாது. யார் வேண்டுமானாலும் உங்களுடைய பர்ஸ்ல பாக்கெட்ல கையை விடலாம், உங்களுக்கே தெரியாது அவன் கையை விடுறாங்கிறதே தெரியாது. அந்த மாதிரி ஓப்பனா இருக்கு. டெக்னாலஜியில வந்து நிறைய ஓட்டை இருக்கு. ஒரு செகண்ட் உங்களுடைய உங்களுடைய ஒண்ணு இல்லை, ஃபோன் பண்ணி பேசிட்டே இருக்கும்போது உங்களுடைய அக்கௌண்ட்ல பணம் எடுக்க முடியும். அப்படியெல்லாம் இன்னைக்கு வந்து அந்த டெக்னாலஜியை தவறான வழியிலே விரிவுபடுத்தி இருக்கிறார்கள், தவறாக பயன்படுத்தப்படுகிறது. சைபர் கிரைம் அதிகமாயிட்டே இருக்கு, எங்க பார்த்தாலும் சைபர் கிரைம். அதனால you have to be careful. தயவு செய்து எல்லாரும் பத்திரமாக இருங்கள். உங்கள் பணத்தை நீங்கள் தான் பாதுகாக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய செல்போன் இருக்கிற டெலிஃபோன் அதை கூட இப்படி வச்சுட்டு பத்து நிமிஷம் நகர்ந்து போக முடியாது. நீங்க வச்சுட்டு போங்க, அதுல இருந்து பணம் எடுக்க முடியும். வித்தவுட் your knowledge உங்க போனை வச்சுட்டு உங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை எடுக்கிறதுக்கு டெக்னாலஜி வந்துருச்சு. அப்புறம் என்ன சேஃப்டி இருக்கு? அதனால ஜாக்கிரதையா இருங்க. கிரகங்களும் சரியா இல்லை, அதனால தான் சொல்றேன். ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ராசி அதிபதி வலுவாக ஆட்சியும் உச்சம் பெற்றிருக்கிறது. பதினோராம் இடத்திலே லாபஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. இரண்டாம் இடத்திலே தனஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. எனவே செல்வ செழிப்பு ஏற்படும், குடும்பம் அமைதியாக இருக்கும். மாணவ மாணவியரின் கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். தொழில் வளர்ச்சி அடையும். தொழில் வளர்ச்சி மிகச் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற நல்ல நாள். துலா ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறப் போகின்றன. ராசியில் ராசி அதிபதி ஆட்சி, பனிரெண்டில் புதன் ஆட்சி, ஐந்தில் சனி ஆட்சி, பத்தில் சந்திரன் ஆட்சி. எனவே கிரகங்கள் பெரும்பாலும் நல்ல நிலையிலே இருப்பதால் பத்து குடைவன், பனிரெண்டு குடைவன், ராசி அதிபதி, ஐந்து குடைவன் ஆகிய நான்கு கிரகங்கள் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் துலா ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். எல்லா விதத்திலும் நன்மை. வியாபார வளர்ச்சி, உத்தியோகத்தில் முன்னேற்றம், பொருளாதாரத்திலே பெரிய வளர்ச்சி, குடும்பத்தில் அமைதி, மன அமைதி போன்ற எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் மிக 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 சிறப்பான நல்ல நாள். ஒன்பதாம் இடத்தில் ஒன்பது குடைய பாக்யாதிபதி சந்திரன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. பதினோராம் இடத்திலே லாபஸ்தானாதிபதி புதன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. மிகப்பெரிய நன்மைகள், மிக மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறப் போகும் நல்ல நேரம் வந்துவிட்டது. எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறப் போகின்றன. விருச்சிக ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே திருமண வயதில் இருக்கும் விருச்சிக ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது கல்யாண நேரம் நெருங்கிவிட்டது. திருமணம் நிச்சயிக்கப்படும். குழந்தை பாக்கியம் தாமதமாகி கொண்டிருக்கும் திருமணமான இளவயது விருச்சிக ராசியினருக்கு குழந்தை பாக்கியம் இப்பொழுது ஏற்படும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். தொழிலில் பெரிய வருமானம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். ஐந்து குடைவன் ஏழில் இருப்பதால் யோகம். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் ரொம்ப நல்லா இருக்கு. குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். அலுவலகத்தில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கும் விருச்சிக ராசியினருக்கெல்லாம் எதிர்பாராத விதமாக திடீர் பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பணியிட மாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்கும். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். எட்டு குடையவன் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்ததால் விபரீத ராஜயோகம். அஷ்டமாதிபதி பன்னெண்டுல நீச்சம், பெரிய யோகம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பார்களே, அது இதுதான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னா நன்மை செய்யாத தீய கிரகம் பலகீனம் ஆயிடுச்சுன்னா அது நன்மை செய்யும். கெட்டவன் கெடணும், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அது என்ன அப்படின்னா அதுக்கு உதாரணம் இதுதான். இன்னைக்கு பாருங்க, தனுசு ராசிக்கு எட்டுக்குடைய சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்திலே வந்து நீச்சமடைந்து மறைவு பெற்று ஒரு மறைவு ஸ்தானாதிபதியான அஷ்டமாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானமான பன்னிரெண்டுக்கு சென்று அங்கே பலகீனமாக நீச்சம் வேற அடைந்து பெரிய யோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தனுசு ராசிக்கு இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு. Super day. நீங்க என்ன பண்ணாலும் வெற்றி தான், தோல்வியே கிடையாது. எதை ட்ரை பண்ணாலும் நல்லா நடக்கும், கவலைப்படாதீங்க. மகர ராசிக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாள். ஏழு குடவன் ஏழாம் இடத்திலே வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் திருமண தடை விலகும், இல்வாழ்க்கை நன்றாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏதேனும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தால் இன்னைக்கு மத்தியானத்துக்குள்ள சரியாயிடும். ஆஹ் நான் தான் அப்பயே சொன்னேன்ல, நீதான் புள்ள என்ன சரியா புரிஞ்சுக்கல, அதெல்லாம் விட்டு புள்ள, நான் இனிமே அப்படிலாம் பண்ண மாட்டேன் புள்ள, சத்தியமா புள்ள அப்படின்னு சொல்லி இவர் வந்து பேசுவாரு. உடனே இப்படிதான் அப்பவும் சொன்னீங்க, போனதப்பா இதே மாதிரி தான் சொன்னீங்க நீங்க, ஆனா மறுபடியும் மறுபடியும் அதே தான் பண்ணிட்டு இருக்கீங்க, இனிமே பள்ளிகளா அவ்வளவுதான் அப்படிங்க. உடனே இல்ல புள்ள வா புள்ளம்மா, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துடும். தவறு செய்வது மனித இயல்பு, அதை மன்னிப்பதுதான் பர பெருந்தன்மை. கணவன் மனைவி என்றால் சின்ன சின்ன விஷயங்களிலே பிரச்சனை வரத்தான் செய்யும். ஆனால் நடந்ததை மறப்போம், இனி நாம் மகிழ்ச்சியாக இருப்போம் என்று ஏதேனும் தவறு நிகழ்ந்திருந்தாலும் அதை மன்னித்து விட சொல்லி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டால் ஒரு மனிதன் உயர்கிறான். ஒரு மனிதன் எப்பொழுது உயர்கிறான் என்றால் தவறை உணர்ந்து திருந்தி எப்பொழுது மன்னிப்பு கேட்கிறானோ அப்பொழுதுதான் ஒரு மனிதன் உயர்கிறான். அப்பொழுதுதான் உயர்ந்த மனிதனாக ஆக முடியும். அதை போல இன்றைய தினம் நீங்கள் உங்களிடையே உள்ள கருத்து வேறுபாடுகளை எல்லாம் நீங்களே பேசி களைந்து கொள்வீர்கள். You yourself will reconcile. கும்ப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள், சூப்பரான நாள். கும்ப ராசிக்கு இன்னைக்கு ஓஹோன்னு பெரிய வியாபார வளர்ச்சி. வியாபாரத்துல இவ்வளவு பெரிய வளர்ச்சி நீங்க பார்த்த பார்க்காத விஷயமே இல்லை. நீங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்க பெரிய வியாபாரி, பெரிய பிசினஸ் மேன், பிசினஸ் மேக்னெட். ஆனால் இன்னைக்கு நடக்கிற வியாபாரம், இன்னைக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்சான்றிதழ், பாராட்டுகள், இவற்றையெல்லாம் பார்த்து நீங்களே வியந்து வியந்து ஆச்சரியப்பட்டு ஆஹா நமக்கு இவ்வளவு புகழா அப்படின்னு பிரமிச்சு போயிருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய நாள். குடும்பம் அமைதியாக இருக்கும், பொருளாதாரத்திலே பெரிய வளர்ச்சி ஏற்படும். மீன ராசிக்கு இன்றைய நாள் மிக அற்புதமான நாள். ஐந்து குடைவன் ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. எனவே பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்றிருக்கிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்றதால் என்ன ஆகும்? பதவி கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள், பிள்ளைகளுக்கு வளர்ச்சி ஏற்படும், அவர்களின் கல்வி, அவர்களின் வேலை வாய்ப்பு, அவர்களின் திருமண வாழ்க்கை, பிள்ளைகளின் முன்னேற்றம் நன்றாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத மீன ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது புத்திர பாக்கியம் ஏற்படும். ஒரே ஒரு பிள்ளை தான் சார் அப்படின்னா ரெண்டாவது பிறக்கும். ஒரு குழந்தைய வச்சு கூடாதான், அது ஒரு தோஷம். ஒரே ஒரு குழந்தை வச்சுக்கிட்டா அது ஒரு தோஷம். அதுக்கு துணைக்கு இன்னொரு குழந்தை வைக்கணுமா? நம்ம அப்பதான் பிற்காலத்தில் வச்சுட்டு போற சொத்தை ரெண்டும் சேர்ந்து பார்த்துக்கும். ரெண்டும் சேர்ந்து பார்த்துக்குமா இல்லை அடிச்சுக்குமான்றது வேற விஷயம். ஒருத்தருக்கு ரெண்டு ரெண்டு பேரா இருக்கணும். ஒருத்தரா இருந்தா அது வந்து சொல்லி சந்தோஷப்படுறதுக்கு கூட யாரும் இருக்க மாட்டாங்க. சொல்லி அழறதுக்கும் ஆள் இல்லை, சந்தோஷப்படுறதுக்கும் ஆள் இல்லை. அந்த மாதிரி விட்டு போக கூடாது. கூட யாராவது ஒருத்தர் இருக்கணும். ஒரு நல்லது கெட்டதுன்னா கூட பிறந்தவங்க யாராவது ஒருத்தர் இருக்கணும். ஒரு தாய் வயிற்றில் பிறந்த குழந்தைகள் இருவர் அல்லது மூவர் சேர்ந்து வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை நன்றாக இருக்கும். தனித்தனி வீடு கட்டிக்கிட்டோம், ஆனா ஒரே தெருவுல பக்கத்துல பக்கத்துல இருக்கணும். ஒரு அவசரம்னா ஓடி வரணும். ஒரு அவசரம் ஆபத்து பிரச்சனைன்னா பக்கத்துல வந்து நிக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் இருக்கணும். அதனால ஒத்த குழந்தையா விட்டு போகாதீங்க.
ஒரு குழந்தை வச்சிருக்கோம்னா ரெண்டாவது குழந்தை பெத்துக்குங்க. இப்பொழுது இரண்டாவது குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை ஐந்தாம் இடத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திரன் சொல்கிறது.